சென்ற பிறகும் பெருமானாரின் மூலமாக அங்கே அவருக்கு பரக்கத்தின் காரணமாக கபருடைய வேதனை நீக்கப்படுகின்றது என்ற வரலாற்று செய்திகள் நமக்கெல்லாம் மிகவும் ஆச்சரியமாக அபூர்வமான வரலாறுகளாக இருக்கின்றது. இந்த உலகத்திலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பிறப்பின் காரணமாகத்தான் இந்த உலகம் இயங்கிக் கொண்டிருக்கின்றது, நாமெல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம் என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது. நிறைய இந்த உம்மத் பெருமானாரின் மூலமாக பயன்களை பெற்றிருக்கின்றது. ஒரு சில நிகழ்வுகளை மட்டும் சொல்லி நான் முடித்துக் கொள்கின்றேன். பெருமானாருடைய உமிழ்நீர் இந்த உம்மத்திற்கு மிகப்பெரிய பயனை தந்திருக்கின்றது. நமக்கு தெரிந்த வரலாறு, மக்கமா நகரத்திலிருந்து மதினமா நகரத்திற்கு ஹிஜ்ரத் செல்லும் பொழுது நபியும் அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அவர்களும் குகையிலே தங்கியிருந்த நேரத்திலே ஒரு பாம்பு ஒன்று அவர்களை தீண்டிய செய்தி வரலாறுகள் தெரியும். அந்த தீண்ட விஷ முறிவுக்கு மருந்தாக இருந்தது பெருமானாருடைய உமிழ்நீர். அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலாவுடைய காலிலே தீண்டிய அந்த விஷத்தை முறிக்கக்கூடிய ஒரு வலிமையை பெருமானாருடைய உமிழ்நீருக்கு ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் கொடுத்தார். கதாதா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் உஹது போரிலே கலந்து கொண்டார்கள். கண் அங்கே ஈட்டியினால் தாக்கப்பட்டு கண் தொங்கிய நிலையிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சமூகத்திற்கு வருகின்றார்கள். அப்படியே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொங்கிய அந்த கண்ணை அப்படியே தாங்கி பிடித்து தன்னுடைய உமிழ் நீரை தடவி அந்த இடத்திலே பொருத்தினார்கள். கதாதா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்லக்கூடிய செய்தி என்னவென்று சொன்னால், எனக்கு நான் மௌத்து வரை இன்னொரு கண் எனக்கு மங்கி போனதே தவிர பெருமானார் பொருத்திய அந்த கண்ணினுடைய பார்வை அதிகமாக இருந்தது என்று கதாதா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்லக்கூடிய தகவல்கள் ஹதீஸில் இடம்பெற்றிருக்கின்றது. சாயிப் இப்னு யஸீத் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அடிக்கடி கடுமையான தலைவலியிலே பாதிக்கப்பட்டு தலையிலே கையை வைத்து உட்கார்ந்து கொண்டிருப்பார். அவருடைய ஹாலா அவர்களை அழைத்து வருகின்றார்கள். யா ரசூலல்லாஹ், இவருக்காக நீங்கள் துஆ செய்யுங்கள், தலைவலியிலே உழன்று கொண்டிருக்கின்றார், தவிக்குகிறார் யா ரசூலல்லாஹ் என்று பெருமானாரிடத்திலே சாயிப் இப்னு யஸீத் ரலியல்லாஹு தஆலா ஹாலா சொன்னதும் ஃபமஸஹ ரஅஸஹு, ஹதீஸுடைய வாசகம் இப்படியே இருக்கின்றது. ஃபமஸஹ ரஅஸஹு ஃபதஆ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், பெருமானார் சாயிப் இப்னு யஸீத் ரலியல்லாஹு தஆலா தலையை தடவினார்கள், அவருக்காக வேண்டி துஆ செய்தார்கள்.
பின்பு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒழு செய்தார்கள். அந்த ஒழு செய்த தண்ணீர் வடியக்கூடியதை நான் குடித்தேன் என்று சாயிப் இப்னு யஸீத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். மேலும் அந்த சஹாபி அவர்கள் சொல்லும் பொழுது, நான் 90 வயது வரை வாழ்ந்தேன், ஒரு தடவை கூட எனக்கு தலைவலி வரவே இல்லை. 90 வயது வரை நான் வாழ்ந்தேன். பெருமானார் என்று என்னுடைய பெருமானாருடைய பரக்கத்தின் காரணமாக ஒரு நாள் கூட எனக்கு தலைவலி வரவில்லை. பெருமானார் என்னுடைய தலையிலே தடவினார்கள் அல்லவா, என்னுடைய வாழ்நாட்களில் 90 நாட்களில் 90 வயதில் கூட ஒரு முடி கூட நரைக்கவில்லை. இதுவெல்லாம் எதை காட்டுகின்றது? பெருமானாருடைய பரக்கத், அவர்களினால் இந்த உம்மத் அடைந்த பலன்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பத்ருடைய யுத்தத்திற்கு சென்று இருக்கின்றார்கள். சஹாபாக்கள் தண்ணீர் தீர்ந்து விட்டது. பெருமானாரிடத்திலே சஹாபாக்கள் எல்லாம் முறையிடுகின்றார்கள். ஒரு பாத்திரத்திலே சிறிது தண்ணீர் இருக்கின்றது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய விரலை அந்த பாத்திரத்திலே நுழைக்குகின்றார்கள். விரல்களிலிருந்து நீர் சுனைகள் வெளிப்பட்டது. சஹாபாக்கள் சொல்கின்றார்கள், அந்த நீர் சுனைகள் வெளியானதை நாங்கள் பார்த்தோம், அதிலிருந்து நாங்கள் குடித்தோம், குளித்தோம், சமையலுக்காக வேண்டி தண்ணீரை நாங்கள் எடுத்தோம் என்று சஹாபாக்கள் சொன்ன வரலாறு நிகழ்ச்சிகள் எல்லாம் ஹதீஸ்களிலே பதிவு செய்யப்பட்டு இருக்கின்றது. ஏராளமான பலன்களை இந்த உம்மத் அனுபவித்துக் கொண்டு இருக்கின்றது. யாருக்கும் இந்த உலகத்தில் தகுதி இல்லை. நாளை மஹ்ஷரிலே நமக்காக வேண்டி ஷஃபாஅத் செய்யக்கூடிய ஒரே தலைவர் கண்மணி ஹாத்தமுன் நபியின் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். யா உம்மத்தி, யா உம்மத்தி, எல்லா நபிமார்களும் யா நப்சி, யா நப்சி என்று அலைந்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்திலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மட்டும் இந்த சமூகத்திற்காக வேண்டி சிபாரிசு செய்வார்கள். ஷஃபாஅத் செய்யக்கூடிய ஒரு உன்னதமான ஒரு தலைவர். எனவேதான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய இறுதி காலங்களில் கூட தன்னுடைய விரல் இழுபட்டு செல்லக்கூடிய காலகட்டத்தில் கூட, யா அல்லாஹ், சக்கராத்தினுடைய வேதனை இவ்வளவு கடுமையாக இருக்கின்றது, என்னுடைய உம்மத்திற்கு கடுகளவும் நீ கொடுத்து விடாதே யா அல்லாஹ். அந்த விரல் கோடு போட்டு தரையில இழுத்து செல்லக்கூடிய நேரத்திலே தன்னுடைய உடல் பாதிக்கப்பட்டாலும் என்னுடைய சமூக மக்களுடைய சூழ்நிலைகள் சிறப்பாக அமைய வேண்டும் என்று அந்த நேரத்திலும் இந்த உம்மத்தின் மீது கவலைப்பட்ட ஒரு உத்தம தலைவர் தான் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அவர்களுடைய புகழை நான் பாடிக்கொண்டே இருப்போம், அவர்களுக்கு விழாக்கள் எடுத்துக்கொண்டே இருப்போம். உயர்வு நிச்சயமாக நமக்கு இருக்கின்றது. வல்ல அல்லாஹ் இதை தொடர்ந்து செய்வதற்கு நசீபை தருவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும்.